நீ இன்ட்ரோவர்ட்டாக இருந்து எப்படி ஒரு பொலிட்டிக்கல் லீடராக வருவ?
அமைதியா அமைதியா இருக்கிறது தவறான்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அமைதியாக இருக்கிறதால அக்டோபர் ரெண்டுக்கு எதுக்கு அமைதியாக இருந்த?
ம்.
அக்டோபர் ரெண்டு உன் வழிகாட்டி காமராஜரோட நினைவு நாள். என்ன பேசுவாருங்க? ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க. அவரை எங்கேயாவது கூப்பிட்டு வச்சு நீங்கள் கூட என்ட்ரி எடுங்களேன்.
ம்.
vijay எடுத்துங்க பார்ப்போம். எந்த ஒரு இயக்கம், ஒரு கட்சி, நீங்கள் கோயில் குளம் எங்கே போனாலும் ஒரு திருநீர் பூசுகிறோம், இல்லை ஒரு துண்டு கொடுக்குறாங்க, இல்லை ஏதாவது தோலில் இப்போ போட்டுக்கிறோம், பரிவட்டம் கட்டுறாங்கன்னா அதை காலில் மிதிப்பீங்களா?
வணக்கம். இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி அத்தனை கட்சிகளும் நகருது. பல கட்சிகள் இப்போ கூட்டணிக்கான எந்தெந்த கூட்டணிகள் அப்படின்னு முடிவு செய்ய முடியாமல் இருக்கும் பொழுது நீங்கள் தனித்து நிற்கிறதுனால நீங்கள் எல்லாரும் வேட்பாளரை நேரடியாக நீங்கள் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி எல்லா பிரச்சாரங்கள், எல்லா கட்சிகள் பிரச்சாரங்கள் அணிவகுப்புலாம் நடக்கும்பொழுது நீங்கள் ம மலைகள் இயற்கை வளங்களை நினைத்து மாநாடு நடத்துறீங்க, மலைகளின் மாநாடு நடத்துறீங்க, ஆடு மாடுகளை நோக்கி மாநாடு நடத்துறீங்க, மரங்களின் மாநாடு நடத்துறீங்க, அடுத்து கடலை நோக்கி மாநாடு நடத்துறீங்க. இதெல்லாமே இயற்கை சார்ந்த ஒன்று தான், ஒத்துக்கலாம், கண்டிப்பாக இல்லைன்னு மறுக்க முடியாது. மற்ற கட்சிகளோடு தனித்து இயங்குறீங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஒரு மக்கள்கிட்ட ஒரு வாக்கு அரசியலாக மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே மக்கள் வந்து இது கலி உலகம், இல்லை உலகம் நாசமாக போயிடும், நம்ம சரியாக வாழ முடியாது, இழைச்சவனுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை அப்படின்றது ஒரு கருத்து இருக்கும். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உழைக்கிறவங்களாம் அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம என்னப்பா உழைச்சி என்ன பயன் அப்படின்னு. அப்போ இந்த உலகத்தில் இன்னும் மாற்று இருக்குடா, இயற்கை நம்மளோட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான் இந்த மாநாடுகள். அதை நோக்கி நம்ம வந்து இப்போ நீங்கள் அந்தந்த மதங்கள் எடு எந்த மதங்கள் எடுத்துக்கிட்டாலும், இல்லை புராண கதைகள், இல்லை வரலாறுன்னு எடுத்துக்கிட்டாலும், குரங்குலேருந்து மனிதன் வந்தான், இல்லைன்னா வந்து கடைசி படைப்பு மனிதன், எந்த மதத்தை சொன்னாலும் சொன்னேன். அப்போ எல்லாத்துக்கும் பொறுப்பு, கூடுதலாக ஆறு அறிவு இருக்குன்றப்ப எல்லாத்துக்கும் நீ தாண்டா பொறுப்பு, நீ தாண்டா கடமைன்னு இருக்குது அப்படின்றப்ப எல்லாத்தையும் கண்ணில் காட்டி, இந்த உலகமயமானாலும் இயற்கை சீரழிஞ்சாலும் இவங்க எல்லாத்தையும் விற்று விற்று தின்னு தீர்த்தாலும் இன்னும் இருக்குடா வாய்ப்புன்னு அந்த ஆப்ஷனை கொடுக்குறோம் மக்களுக்கு.
ம்.
நம்ம வந்து இது இதெல்லாம் இருக்குது, மறந்துடாதடா ம மனி மனிதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடுன்னு இப்போ பிப்ரவரி
இல்லை, நீங்கள் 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 நடத்துறீங்க, நாங்கள் மறுக்கலை. இது எந்த அளவு மக்கள்கிட்ட போய் சேரும்னு கேட்குறேன்.
இல்லை சேரும்னு இல்லை, இதுதான் வேற வழி இல்லை.
ஒரு தேர்தல் அரசியலில் இன்னைக்கு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு நான்கு முனை போட்டி அப்படின்னு இருக்கு.
ம் ம் ம்
அது மூன்று முனை போட்டியாக மாறலாமான்னு யோசிச்சிருக்கிற நேரத்தில் இது போன்ற இயற்கை நல்ல விஷயம்தான் இருந்தாலும் கை கொடுக்குமான்னு கேட்குறேன்.
கை கொடுக்கணும்னு இல்லை, கை கொடுத்தா இயற்கை வென்றால் தானே நம்ம வாழ முடியும்.
ம்
இப்போ உன்னதம், புனிதம், புனித போர், உன்னதமானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் வந்து தனி மனித வாழ்க்கைக்கு பேசிப்போம் நம்ம.
ம் ம்
இது இறை வழிபாடுகளில் போகிறப்ப நம்ம உன்னதமாக இருக்கணும், புனிதமாக இருக்கணும், கடவுளுக்கு உண்மையாக இருக்கணும்னு. நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னா பொதுவாக மக்கள் நம்ம இந்த கடவுள் படைத்த இந்த உலகத்தை, இல்லை இந்த இயற்கையாக உருவான இந்த உலகத்தை வந்து இந்த பூமி பந்தை நம்ம காக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த தலைமுறை வாழ முடியும். அதுக்கு தான் அரசியலே இருக்குது. அப்படின்றப்ப இது நல்ல ஒரு ஆப்ஷன். இது வந்து ஒரு மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு, இல்லை யோசிக்கிறவங்களுக்கு, யோசிக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் சிந்திக்கிறவங்களுக்கு, தானும் நல்லா இருக்கணும், ஆமாம், சிந்திக்க வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
ம் சிந்திக்க வைக்கிறதுக்கு. அப்படி கூட வச்சுக்கலாமா?
அதான் அப்படி இருக்கிறப்ப இது கட்டாயம் இது தேவைப்படும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரைக்கும் அதிமுக தலைமையில் ஒரு அணி, இப்போ திமுக தலைமையில் ஒரு அணி, திமுக தலைமையில் ஒரு வலுவான ஒரு அணி ரொம்ப போன தேர்தலையும் தொடர்ந்தே வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம். டிஎம் திமுக தலைமை.
அதிமுகவும் பிஜேபியும் இப்போ ஒரு அணியாக இருக்குது. இப்போ இவ்வளோ வலுவான அணிகளுக்கு நடுவில் நடிகர் vijay வந்து இப்போ ஒரு கட்சியிலேருந்து நிற்கிறாரு, ஒரு ஆண்டா நிற்கிறாரு. இப்போ ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.
ம்
அப்படிங்கும்போது இந்த இவைகளை தாண்டி தனித்து நின்று நாம் தமிழரால் ஒரு வெற்றியை காண முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான், இது ஒரு நல்ல ஒரு அனுபவம். இந்த vijay போன்ற ஆட்கள் எதுக்கு கட்சி ஆரம்பித்தாங்கன்னு தெரில. அவங்க வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள், தேவையில்லாமல் நாற்பத்தோரு உயிர்கள், இந்த மாதிரி பல பலிகள், அதுக்கெல்லாம் ஆதரவு. இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னது மூணு வகை சொன்னீங்க கூட்டணி.
ம்
இப்போ பாஜக கூட்டணி இன்னும் நிலைப்படுத்தலை, உறுதியாகலை.
ம் ஏன் அதிமுக பிஜேபி வந்து நிலையான கூட்டம் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இல்லை இல்லை, அது இன்னும் உறுதி ஆகலை. அது வந்தார், அமித்ஷா வந்தார், பார்த்தாரு, போனார். இப்போ இவர் செங்கோட்டையனை இப்போ நீக்கியிருக்கிறாங்க. அங்கிட்டு ஒரு மூணு பேர் தனியாக பிரிஞ்சு நிற்கிறாங்க. அவங்களும் பாஜக கைகூலிகள் மாதிரி தான் தெரியுது பார்க்குறது. தெரியுதுன்னு இல்லை, உண்மை தான். அதனால் பாஜக என்ன மாதிரி ஸ்கெட்சு போட்டு இவங்களை இந்த மூணை இப்படி பிடிக்குமா, இந்த மூணை இப்படி பிரிக்குமான்றதை பார்க்கணும். அதனால் அது என்னன்றது நிலையில்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக கூட்டணி நிலையாக காலங்காலமாக அது கொத்தடிமை அப்படியே கரெக்டாக ஃபாலோ அப்பில் வருது.
ம்
அப்படின்றப்ப தாவேக்கான்றது வந்து அது நிற்குமா நிற்காதான்றது ஒன்றுமே தெரியாது. எல்லாருமே நம்ம தான் பேசுகிறோம், அறிக்கை விட்றாங்க. vijay என்னைக்காவது வாயை திறந்து அந்த நாலு நிமிஷம் வீடியோவை தவிர வேறு என்னைக்காவது எங்கேயாவது பேசியிருக்கிறாரா?
நீங்கள் சொல்கிறீங்க நாற்பத்தோரு குடும்பம் இறந்து போச்சுன்னு, அவங்க நேரில் கூப்பிட்டு சந்திச்சார் இல்லையா?
ம்
அவர்கள் யாருமே குறை கூட சொல்லலை.
ம் ம் மனித பலவீனம் அது, மனித பலவீனம்.
ம்
தொடக்கத்தில் சாவு அன்னைக்கு நம்ம போயிருக்கணும். அடிப்படையாக கொடி அரை கம்பத்தில் இறக்க விடணும். ஒரு கொடி இப்போ ஒரு இப்போ நானே ஒரு கட்சியில் இருக்கிறேன், இல்லை ஒரு இயக்கத்தில் இருக்கிறேன், அப்படி ஒரு பயணிக்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம இறக்குறோம்னா நம்ம மணிவண்ணன் ஐயா என்ன சொன்னார், இயக்குனர் மணிவண்ணன், இனமான ம இயக்குனர் மணிவண்ணன் என்ன சொன்னார், நான் இறக்குறப்ப என் உடம்புல புலிக்கொடி போத்தி அடக்கம் பண்ணுங்க. அது ஒரு மரியாதை எதிர்பார்க்குறாங்க. அப்போ அந்த ஒரு கட்சி ஒரு இயக்கம், நீ ர ரசிகராக இருக்குன்னா கூட அது ஒரு இருக்கும், நம்ம vijay கொடியை போட்டு கட்சி கொடியை போட்டு பண்ணலான்னு அந்த ஒரு அடிப்படை கடமை கூட செய்யலை அவங்க. vijay வந்து நேராக வரணும்னு அவசியம் இல்லை. சரி வந்தால் திரும்ப கூட்டம் அதிகமாக வந்துடும். புஸ்ஸி ஆனந்த் இந்த இவங்க கூட இருக்கிற ஆட்கள்லாம் ஒருத்தன் கூட போய் சேரும் அனுமதிக்கலாம் இல்லை, வழக்குக்கு பயந்து போனவங்க ஜெயிலுக்கு போ, இதுக்கு தாங்க கட்சி.
காவல்துறை அனுமதிக்கலைன்னு சொல்கிறாங்களே.
இப்போ மக்களுக்காக வந்துட்டு அப்படின்னா ஜெயிலுக்கு போ, வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, மருத்துவமனைக்கு போய் இறந்தவர்களை பார்க்க போன புஸ்ஸி ஆனந்த் கைதுன்னா அது உன் கட்சிக்கு தானே நல்லது. போய் ஒரு மாவட்ட செயலாளர் மேலே ஒரு பழியை போடுறாங்க. அது கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, அவன் ரசிகர் மன்றமாக இருப்பான், அவன் போய் ஒரு கடிதம் கொடுத்துருப்பான், அவனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவனுக்காக vijay டே டேட்டு கொடுத்தாரு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நிலைப்புத்தன்மை, ஒரு மூல வளர்ச்சி குறைவு, இதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. நாற்பத்தோரு பேர் உயிர் போனதுக்கு அதை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் Tamil Nadu அரசு நடவடிக்கை.
நாற்பத்தோரு பேர் உயிர் போனது மறுநாள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து உங்களோட seeman அவர் கூட சொல்லியிருந்தார், விபத்து தான் அவரே சொன்னார் முதல் நாள்.
விபத்தாவே இருக்கட்டுமே, விபத்துக்கு ஏன் பயந்து ஓடுற?
ம்
விபத்தாவே இருக்கட்டும், இல்லை ஆளுங்கட்சியோட சதியாகவே இருக்கட்டும், இல்லை காவல்துறையோட வேணும்னே செய்கின்ற செயலாக இருக்கட்டும், நீ என்ன ரியாக்ஷன் கொடுத்த? இத்தனை பேர் இறந்துட்டாங்களே, சாவுக்கு யாராவது அனுப்பி, இல்லை ஒரு அறிக்கை, ஏதோ ஒரு கண்டன அறிக்கை அடுத்த நாள் நாலு நாள் தள்ளி.
ட்விட்டர்ல மறுநாளே காலையிலேயே ஒரு மறு ட்விட்டர் பண்ணாரு காலையில. இல்ல இல்ல வீடியோ வந்து நீங்க நாலு நாள் தள்ளி மறுநாள் காலையிலேயே ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
ம் ம். இந்த ட்விட்டரில் யார் வேணால் போடுவாங்கங்க அப்படின்னு பார்த்தா உதயநிதி ஏதோ ஒரு பொம்பளை புள்ள ஃபோட்டோ ஷேர் பண்ணார். அதெல்லாம் யார் வேணால் போடுவாங்க. ட்விட்டர்னா vijay உட்காந்து நேரம் அழுத்திட்டு இருப்பார். அதனால் அவர் என்றைக்குமே பேச இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பாஜக வந்து
அறிக்கைனாலும் அவரா எழுதுறாங்க எல்லாரும், பாதி பேர் எழுதி கையெழுத்து தானே போடுறாங்க. அது மாதிரி தானே.
அதுதான் இல்லை இல்லை இந்த மாதிரினா எல்லாமே இருக்குல்ல, என்ன செய்கிறாருன்னு இருக்குல்ல. இப்போ பாஜக வந்து vijay தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுது. எந்த vijay தலைமையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியில்லை. இப்போ எடப்பாடினா எடப்பாடி ஒரு மேன், அவர் வந்து என்ன பண்ணுவார், பேசுவார். ஏ உனக்கு இத்தனைப்பா எனக்கு இத்தனைப்பான்னு பேசுவார். vijay உட்காந்து பேசுவாரா? இப்போ vijay ஒரு தலைமையில் ஒரு கூட்டணினா பிரேமலதா உட்காந்துருக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் உட்காந்துருக்கிறாரு, எடப்பாடி உட்காந்து.
vijay தலைமையில கூட்டணி இவங்க தான் கேட்குறாங்க.
ம் ம்
vijay சொல்லலை, இன்னும் கூட்டணி ஒத்துக்கல அவரு. அவர் தனியா நின்னாலே அவருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வரும்ன்ற மாதிரி தகவல்கள் சொல்றாங்கல்ல.
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாக்கு வந்தாலும் என்ன பயன் இருக்கு? என்ன பயன் இருக்கு?
இல்லை, நீங்க நீங்க ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீத வாக்கு நீங்க வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க உங்க வளர்ச்சியில் வந்திருக்கீங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, நான் சொல்லிடுறேனே. ம் வந்து வந்துருக்கு. ம் ம்
ஆனா எடுத்த முதல் தேர்தலில் இருபது சதவீத வாக்கு வர்றதுன்றது பெரிய விஷயம் இல்லையா?
எப்படி நின்றா தானே வரும்.
ம்
நல்லா நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுக்கோங்க. இப்போ தேர்தல்னா வேட்பாளர், முதல் வேட்பாளர், இரண்டாம் வேட்பாளர், ஒரு தொகுதி, பொது தொகுதி, ரிசர்வ் தொகுதி, இந்த மாதிரி பல இது சிக்கல்கள் இருக்குது.
ம்
நேற்று ஒரு காணொலி பார்த்தேன். ஒரு மகளிர், ஒரு பெண், திருவண்ணாமலையோ ஏதோ ஒரு மாவட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம் தாவேக்காக்கு. அதில் வந்து மாவட்ட செயலாளரை வந்து திட்டுறாங்க. அவங்க பொதுவெளியில் வந்து ஜாதி பேரை சொல்லி அப்படின்னு திட்டுறாங்க. இருக்கீங்க இங்கே திட்டுறாங்கங்க. நான் அவங்களை கைது பண்ணி ஜெயிலில் போடணும், ஒன்றும் நடக்கலை.
ம்
அப்போ ஒரு பொம்பளை நான் ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி தளபதி வீட்டுக்கு நேற்று தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு பேசுது அந்த இல்லை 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 ஐயா, சரி சரி சரி.
அது வேற யாராவது ஆள் வச்சு கூட பேச சொல்லலாம். நீங்க மொத்தமா ஒருத்தர் ஒருத்தர் சொல்றதுக்காக நம்ம சொல்ல முடியாது.
அந்த பொம்பளை யாரை வேட்பாளர் நிப்பாட்டுவார் vijay? என் புருஷனை விட எனக்கு vijay தான் பிடிக்கணுன்ற பொம்பளை நிப்பாட்டுவாரா?
ம் ஏன் உங்க கட்சியில் ஆளே இல்லாமலா இருக்காங்க?
இருபத்தாறு வருஷம் நான் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்க வந்து கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, நீங்க அந்த கூ அப் நம்ம கூட்டத்தை நம்ம அசால்ட்டா நம்ம சொல்ல முடியாது.
கூட்டம் ரசிகர் எப்போ வேணா வரும்,
நீங்க கூட்டம்ன்றது சாதா விஷயமா?
நடிகர்களுக்கு வரும், யாருக்கு வேணா.
இது எல்லாருமே சொல்றீங்க.
seeman அண்ணன் சொன்ன மாதிரி ம்
நடிகை நயன்தாரா, நீங்களே சொன்ன நயன்தாராக்கு வரும், தவக்கலைக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, சும்மா சொல்லுவோம்.
ம் ம்
ஆனா vijayக்கு வந்த கூட்டம் கூட்டம் ம் ரசிகர் தானே தொண்டனா மாறுவான்.
ரசிகர் கூட்டம் தானேங்க ஐயா. அது அரசியல் தொண்டனை மாத்தலையே.
ம் மெதுவாக தானே மாறுவான்.
தொண்டனை அந்த எப்போ ரெண்டு மாநாடு இல்லை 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 ரெண்டு இல்லை இல்லை ரெண்டு மாநாடு நடத்திட்டீங்க.
உங்களுக்கு இல்லைங்க, ஒரு தேர்தலில் வந்ததுக்கு அப்புறம் தானே மாறுவான். நீங்க ம்
கட்சி ஆரம்பித்து மூணு வருஷம் விட்டீங்க, கணக்கே தெரில, கம்முன்னு ஊமை கோட்டானா இருந்துட்டீங்க. ரெண்டு மாநாடு நடத்திட்டீங்க. ரசிகனை தொண்டனா மாற்றினதுக்கு என்ன பண்ணீங்க? எடப்பாடி பரப்புரைக்கு போகிறப்ப அங்கே தவெக கொடி பிடிச்சாங்க. ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை இல்லை அவங்க எங்கள் கட்சிக்காரங்க இல்லை, இல்லை எங்கள் கட்சிக்காரங்க அவங்கள ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துட்டோம்.
அது அதிமுக காரங்களே கூட ஒரு கொடியை பிடி கொடி யார் வேணா பிடிக்கலாம்.
பிடிக்கட்டுமே பிடிக்கட்டுமே அப்படி அப்போ விட்டாங்கன்னா தலைமை அறிக்கை விடும்ல.
நடுவில் நாம் தமிழர் கொடி ஒருத்தவங்க வச்சா என்ன செய்ய முடியும்?
கட்சின்னு ஒன்று எதுக்கு இருக்குது? தலைமை என்ன பண்ணும்? அது எங்கள் கட்சிக்காரங்க கிடையாது, அப்படி எங்கள் கட்சிக்காரங்க மூஞ்சி விவரம் தெரிஞ்சிச்சுன்னா கட்சியை விட்டு நீக்கி அறிக்கை வரும்.
ம்
இது வரைக்கும் அது சம்மந்தமாக இப்போ தான் அந்த நிர்மல்குமார் நேற்று முந்தா நேற்று அதை அரைக்குறையாக சொல்லியிருக்கிறாரு. ஏன் இவ்வளோ நாளாக எடப்பாடி போகிற கூட்டத்தில் நாலஞ்சு கூட்டத்தில் அவங்க கொடியை தூக்கி பிடிச்சாங்க. எங்கள் ஆளுங்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ ஒரு ஒழுங்கு கட்டமைப்பு ஒரு நெறிமுறை இல்லை அப்படின்றப்ப எப்படி அவங்க நிற்பாங்க?
அதாவது நாம் தமிழருக்கு கூடின கூட்டங்கள் எல்லாமே இது வரைக்கும் இளைஞர்களோட கூட்டம் தான்.
ம் ம் ம்
நமக்கே தெரியும் எல்லாருமே அந்த தமிழ் தேசியம் திராவிடத்துலேருந்து தமிழ் தேசியம்னு சொல்லி மாத்துனீங்க.
ம்
எப்படி ஒரு அறுபதுகளில் அறுபதுகளுடைய இதில் வந்து ஒரு திராவிடம் இந்த காங்கிரஸ் தேசியத்துலேருந்து திராவிடம் மாறிச்சோ திமுக ஒன்று ஆரம்பிச்சதோ, இந்தி திணிப்புலாம் வச்சு ஆரம்பிச்சதோ, அது மாதிரி மீண்டும் ஒன்று ஒரு மாற்றம் நடந்தது நாம் தமிழரால் தான்.
ம் காங்கிரஸ்லேருந்து திமுக ம். ஒரு மாற்றம்.
தேர்தல் காலத்துலன்னு வச்சுக்குவோம், அது நமக்கு தெரியும்.
ம்.
அந்த இளைஞர்கள் எல்லாருமே இப்போ குறிப்பிட்ட உங்களுடைய இளைஞர்கள் வாக்கு எல்லாமே இப்போ தவெக vijay பக்கம் போறதாவே ஒரு பேச்சு.
ஐயா எப்படி நீங்க சொல்றீங்க?
அதனாலேயே நாம் தமிழருக்கு ஒரு பயம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
பயம்லாம் ஒன்றும் இல்லை, மூளையே இல்லையா, மூளையே இல்லை.
ம்.
இப்போ நாம் தமிழர்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அங்கே ஈழத்தில் ஒன்றரை லட்சம் பேர் செத்ததுக்கப்புறம் அதை பார்த்து வலியும் வேதனையோட இளைஞர்கள் வந்தது, மக்கள் வந்தாங்க, இன்னும் போராடிட்டு இருக்கிறாங்க, வந்திருக்காங்க. சரியா? இது எதுக்கு ஆரம்பிச்சாங்க? எதுக்கு இந்த இளைஞர்? இப்போ நான் எதுக்கு இப்போ தாவேக்காக்கு போகணும்? இப்போ seeman என்னை கட்சி விட்டு தூக்கிட்டாரு, இல்லைன்னா ஒழுங்கு நடவடிக்கை சரியா இல்லை, நான் பேசுனது சரியில்லை, தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் சும்மா இருப்பேன், இல்லை வேறு ஏதாவது யோசிப்பேன். நான் எதுக்கு தாவேக்காக்கு போகணும்? என்ன என்ன இருக்குது அதில்? நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? என்ன கொள்கை இருக்குது, கோட்பாடு?
அதிமுகல என்ன என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க? நாலு கொள்கை அதிமுக.
அதிமுகவும் திமுகவும் தொடர்ச்சியாக அவங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால.
திமுக கொள்கை இல்லை, திமுக திமுக கொள்கை இல்லை நீங்க தான் சொல்றீங்க. என்ன அதிமுகவுக்கு கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க, தாவேக்காவுக்கும் கொள்கை இல்லை.
ம் ம் ஈவே ராமசாமி ஆரம்பித்து வச்சது திராவிடம், தமிழர் அல்லாதோர் ஆள்றதுக்கும் வாழ்றதுக்கும் கொண்டு வந்தது அந்த தலைமை பீடம் திராவிடர் கழகம். அதிலிருந்து பிரிஞ்சு தான் வளர்த்த பொண்ணையே கட்டிக்கிட்டாருன்னு பிரிஞ்சது அண்ணாதுரை. அதிலிருந்து பிரி கணக்கு வழக்கு அண்ணாதுரை இறந்ததுக்கப்புறம் கல்லாட்டாடி வந்தது கருணாநிதி. கருணாநிதி கிட்டேருந்து எம்ஜிஆர் வந்து கணக்கு வழக்கு சரியில்லைன்னு சொல்லி எம்ஜிஆர் எம்ஜிஆரால் தான் கூட்டம் வருது, வெள்ளத்தோல் நடிகர், அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா வெள்ளத்தோல். இந்த பாலிடிக்ஸ் தான் இது. இதில் ஒன்றும் கொள்கை கோட்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஈவே ராமசாமி ஈவே ராமசாமி கொண்டு வந்தது ஒன்று, அவர் பேசுனதில் ஆரிய எதிர்ப்பு, பிராமணர்கள் எதிர்ப்பு ஒன்று, பெண் விடுதலைன்னு அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் எம்ஆர் ராதா மாதிரி இந்த சினிமாக்கார மாதிரி தான் பேசியிருக்கிறார். எந்த ஒரு புரட்சிகரமாக ஒரு ஆக்கப்பூர்வமாகவோ இப்போ முத்துராமலிங்கத்தை
சினிமா மூச்சுக்கு முன்னதாக சினிமாக்காரன் சினிமாக்காரன் விஜயை திட்டுறீங்க, எம்ஜிஆரை திட்டுறீங்க, seeman அவர்கள் எதுலேருந்து வந்தாருன்னு கேள்வி வரும்ல.
ம் என்ன என்ன சினிமானா என்ன, அவர் என்ன அடிப்படை ஒரு இயக்குனர் அவ்வளோதானே.
எதுலேருந்து வந்தாருன்னு கேள்வி வரும். சினிமா தானே அதுவும்.
இல்லை இவர் படிப்படியாக இருந்து
இப்போ அப்போ நாடகத்துலேருந்து வந்தாங்க. இப்போ நீங்கள் அண்ணா வந்து நாடகத்துலேருந்து வந்தார், எம்ஜிஆர் கர்நாடக நாடகம்.
ம் சினிமாலேருந்து வரணும்லாம் வர
அது மாதிரி அது மாதிரி நீங்கள் கண்ணாடி கூட்டுலேருந்து கல் எறியக்கூடாதுல்ல,
ம் இல்லை இல்லை அப்படி இல்லை, சினிமாலேருந்து வரக்கூடாதுன்னு யாரையும் சொல்லலையே. சினிமா ஒன்று தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இருக்குல்ல.
அது கரெக்டு. ஆனால் நீங்கள் எல்லாருமே சொல்லும் போதே சினிமா சினிமா திட்டுறீங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
சரி, இப்போ அக்டோபர் அக்டோபர் ரெண்டு என்னது? அக்டோபர் ரெண்டு என்னது?
காந்தி ஜெயந்தி.
இன்னொன்று என்னது?
ம்.
காமராஜர் நினைவு நாள்.
ஆமாம்.
உன் அஞ்சு வழிகாட்டியில் காமராஜர் நினைவு நாள் தானே. எங்கேயாவது வணக்கம் போட்டியா? இல்லை ஏதாவது ஒரு அறிக்கை விட்டியா காமராஜருக்கு? அப்போ உன் கான்சியஸ்னஸில் என்ன இருக்குது? நாகப்பட்டினத்தில் அவர் பரப்புரையில் இருக்கிறார் vijay, பேருந்து மேலே நிற்கிறாரு. அவருக்கு ஈடாக ஒரு பேரறிஞர் அண்ணா சிலை இருக்குது, அவருக்கு ஈடா.
ம் ம்
நானும் பார்க்குறேன், என்னடா அண்ணா படம், அண்ணா படத்தை மாநாட்டில் போட்டிருக்காரு, பேருந்தில் போட்டிருக்கிறாரு. இதே ஒரு உணர்வு. இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, சாமியை கும்பிடணும் போனால் ஒரு சிலை இருந்தாலும் நம்ம வணக்கம் போடுவோம்ல.
ம் ம்
அப்போ இறங்கி நீ மாலை போட்டால் கூட கூட்டமாக இருக்குன்றது. அண்ணாவை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு, ஸ்கிரிப்டில் இல்லைங்க. நீ பத்து நிமிஷம் பேசுறதுக்கு கூகுள் மீட்டில் ஜூம் மீட்டில் பேசியிருந்தா அத்தனை பேர் செத்துருக்க மாட்டான் அவன் முகரக்கட்டையை பார்க்குறதுக்கு.
எழுதி தரலன்றீங்க. ம்.
நீ தேவையில்லாமல் பத்து நிமிஷம் பேசுறதுக்கு இங்கேருந்து செலவு.
நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் என்ன இல்லைன்னா நல்லா பேசுகிறவங்க தான் நீங்கள் ஜெயிக்கணும்.
வேற என்ன குவாலி பேசுறதுன்னு இல்லை, உள்ள இருக்கிறது வெளியே வரும். அதான் இந்த மணி இப்போ பத்திரிக்கை இல்லை இல்லை பத்திரிக்கை இல்லை இல்லை பத்திரிக்கையாளர் இல்லை இல்லை பேச்சாளர் ரெண்டாவது ஐயா.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுகவில் திமுகவில் எத்தனை நட்சத்திர பேச்சாளர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு தெரியுமில்ல?
பத்திரிக்கையாளர் ஒரு மணி தெளிவாக சொன்னார், எக்ஸ்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்னு ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை.
ம்.
எக்ஸ்ட்ரோவர்ட்னா உள்ள இருக்கிறத வெளியே மக்கள்கிட்ட கருத்தை வெளிப்படுத்துறது, தனி மனித ரீதியாகவும் சரி, உறவுகள் எல்லாத்துக்கும் பரவு. இன்ட்ரோவர்ட்னா உள்ளேயே வச்சுட்டு ஊமை கொட்டானா இருக்கிறது, வன்மமாக இருக்கிறது. நீ இன்ட்ரோவர்ட்டாக இருந்து எப்படி ஒரு பொலிட்டிக்கல் லீடராக வருவ?
அமைதியா அமைதியா இருக்கிறது தவறான்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அமைதியாக இருக்கிற அக்டோபர் ரெண்டுக்கு எதுக்கு அமைதியாக இருந்த?
ம்.
அக்டோபர் ரெண்டு உன் வழிகாட்டி காமராஜரோட நினைவு நாள் என்ன பண்ணி கிழிச்சே நீ? இப்போ தேவருக்கு மாலை போட்ட, உன் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமு, ஏன் காமராஜருக்கு அன்றைக்கி அக்டோபர் ரெண்டு போடல?
புசியா இவர் பொதுச் செயலாளர்லாம் போனாங்களே, அனுப்பியிருந்தாரு.
எங்க அது இதுக்கு தேவர் சிலைக்கு, தேவர் சிலைக்கு காமராஜர் ஏன் விட்ட?
நிர்மல் குமார் பொதுச் செயலாளர் போனாங்க தேவருக்கு, தேவர் சிலைக்கு சிலைக்கு இவருக்கு ப பசும்பொனுக்கு போனாங்கல்ல.
பசும்பொன் போனாங்க.
ம்
அது இப்போ எல்லாரும் போகிறாங்க. ஸ்டாலின் கூட இந்த எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் கோரிப்பாளையமும் போனார், பசும்பொன்னும் போனார் ஓட்டு வர்றதுக்காக. நீ காமராஜர் ஏன் விட்ட? நீ அஞ்சு பேரில் காமராஜர் இருக்கிறார்ல, ஏன் விட்ட? அது கான்சியஸில் இல்லை. இவர் சம்பவம் நடந்தது செப்டம்பர் இருபத்தாறா இருபத்தேழா?
இருபத்தேழு ஏழு.
தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு, திராவிடமும் ஒரு கண்ணு, முட்டாளுங்களா?
ம்
அவர் பேர்னா மருத்துவர் திலீபன், லெப்டினன்ட் கர்னல் திலீபன். ஏன் அவர் நினைவு நாளில் அவர் உண்ணாவிரதம் இருந்தார், அவர் தமிழ் தேசியவாதி தானே. இப்போ சும்மா பேருக்கு என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களா? திலீபன் நினைவு நாளை கொண்டாட சொல்ல மாட்டியா? அதை பற்றி எதாவது அறிக்கை விட்டியா? அப்போ திலீபன் அப்போ கண்டுக்க மாட்டேன். இப்போ நவம்பர் மாதம் வருது, மாவீரர் நாள் வருது, அங்கே அத்தனை பேர் மக்கள் இப்போ போரிட்டே இருந்தாங்க. தமிழ் தேசியம் தானே, தமிழ் தேசியம் தானே. அப்போ அதை சொல்கிறதுல பேசுகிறதுல உனக்கு என்ன இருக்குது? அப்போ சும்மா ஒரு பேருக்கு தொட்டுக்கிறதா?
தமிழ் தேசியத்தில் உங்களுக்கு ரெண்டு இருக்கு இல்லையா?
ம்
ஒன்று ஈழத்தில் நீங்கள் பேசுகிற தமிழ் தேசியம், இப்போ நீங்கள் இந்தியாவில் தமிழகத்தில் பேசுகிற தமிழ் தேசியம்.
ம் ம் ஆமாம் ஆமாம், ரெண்டு ஒன்றுலாம் இல்லை, எல்லாமே ஒன்று.
இப்போ நீங்களே ஒரு இல்லை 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 தமிழ் தேசியம்ங்கிறது ஒன்று, ஆனால் எல்லை பிரியுது இல்லையா?
seeman என்ன சொல்கிற மாதிரி அது எல்லை பிரியுது அவ்வளோ.
அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து அந்த ஈழத்தை பற்றியே பேசின வைகோ, அதுக்கடுத்து நாம் தமிழர் எல்லாமே நீங்கள் இப்போ வெறும் ஈழத்தை மட்டுமே நீங்கள் பேசுறது இல்லை, எல்லாம் தானே பேசுகிறீங்க.
ம் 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 எல்லாம் தான் பண்ணுறோம். ம்
வெறும் ஈழத்தை மட்டுமே பேசினவங்க ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னா வைகோ தான் இத்தனை நேரம் சிஎம் ஆயிருக்கணும் அதுக்கு முன்னால், உங்களுக்கு நேரத்துக்கு முன்னால் இல்லையா?
இல்லை, அது அவரோட தனி மனித அரசியலை பார்க்குறப்ப அந்த திராவிடர்லாம் வந்து அவர் தமிழர் அல்லாததுனால அது கருணாநிதிக்கு வேலை போக வேண்டியதாக போச்சு. அந்த சூழ்நிலை அப்படி. இப்போ நான்
நீங்கள் வைகோவையும் அப்படி தான் பார்க்குறீங்க. திராவிட திராவிடர் அல்லாதோன்னு சொல்கிறீங்க, அவரையும் வந்து தமிழர் அல்லாதோன்னு சொல்கிறீங்க.
தமிழர் அல்லாதவர் தானே. இல்லை, அது கடைசி காலம். அவர் தொடக்கத்தில் அவர் செஞ்ச பணிகள் பாராட்டுக்குரியது. அந்த ஒரு இலக்கை நோக்கி, ஆமாம்மா, இலக்கை நோக்கி நகர்றதுக்கு
உங்களுக்கு முன்னோடி அவர். ஈழத்தில் போய் ஈழத்தில் போனதுனால தான் அவரை இதை விட்டு தூக்கினாங்க இல்லையா?
ஆமாம்மா தூக்கு. நாங்கள் திரும்ப போய் கருணாநிதி கிட்ட சேரணும், கருணாநிதி புள்ள அமைச்சர் ஆகணும்னு அவசியம் இல்லைல்ல. அவர் நோக்கம் வந்து அல்ல, தப்பாக சொல்லலை. அவர் அவர் எண்ணத்துக்கு அவர் தானே இப்போ தமிழ் தேசியத்துக்கு முதல் கால்ஃபார் கொடுத்தது அவர் தானே.
ம்
கிளம்பி வராங்க, திராவிடத்தை உடைக்கிறதுக்கு வராங்க, காத்தது தயவுசெய்து விட்டுறக்கூடாது, அதிமுக திமுக எல்லாம் திருடணும், ஒன்றா சேர்ந்து திருடுவோம்னு கூப்பிட்டார்ல. அதனால் அதுக்கெல்லாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இதுலலாம் வந்து பிரிஞ்சு போச்சு. இப்போ வந்து நாங்கள் தீர்க்கமாக இருக்கிறோம்ல. அதனால் எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல், ஒரு மூளையே இல்லாமல், vijay மேலே பொறாமலாம் கிடையாதுங்க. vijay மேலே பொறாம, அவர் கட்சினா எப்படி நிற்பாருன்ற நான்.
இல்லை, அவர் மொதல் மாநாட்டுக்கு முன்னால் வரைக்கும் தம்பி vijay அவர்கள் அரசியலுக்கு வரட்டும் அப்படின்னு வாழ்த்துனீங்க.
ம் ம்
நான் யார் வேணால் அரசியலுக்கு வரலான்னு சொன்னீங்க. இப்போ இவ்வளவு தாக்குதல்கள் வந்து திராவிட இல்லை, திராவிடத்தை தா தாக்குறது தான் தமிழ் தேசியவாதி உங்களுடைய இது பொதுவாகவே.
அதுதான் இப்போ நீங்கள் இப்போ ம் ம்
இப்போ தமிழ் தேசியம் பலர் பேசுகிற பலர் வந்து திராவிட கூட இருக்காங்க. தோழர் தியாகு போன்றவங்க, சுபவீர பாண்டியன், சுபவீர பாண்டியன் திரா தமிழ் தேசியம் பேசுறது கிடையாது, அவர் திராவிடம் தான், அவர் திராவிடம் தான்.
ம் வேல்முருகன் <laughs> வேல்முருகன்
தோழர் தியாகு போன்றவங்க, கொளத்தூர் மணி போன்றவங்க எல்லாருமே ஒரு திமுகவோட இணைஞ்சு தான் இருக்காங்க.
ம்
வேல்முருகன் சார், இவர் வே திருமுருகன் காந்தி, மே பதினேழு இயக்கம் போன்றவர்கள்லாம் சேர்ந்தா இருக்காங்க.
ம் எம்எல்ஏ ம், ம், ம்.
இது முழுக்க முழுக்க நீங்க திராவிடத்தை எதிர்த்து பேசுனது நீங்க தான் களத்துல முழுக்க முழுக்க நீங்க தான் இல்லையா?
ம், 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 ம்.
அப்படிப்பட்ட நீங்க ஒரு விஜயோட அரசியலை பார்த்து அதுக்கு முன்பாக எல்லாமே தம்பி வரட்டும் தம்பி வரட்டும் சேர்ந்து பயணிப்போம்னு சொன்னவங்க, ஸ்டாலின் அவர்களை வந்து seeman அவர்கள் சந்தித்ததற்கு பின் அப்படியே மாறுது அப்படின்ற மாதிரி ஒரு வெளியில ஒரு பேச்சு இருக்கு.
அது இந்த ம- த- இவங்களோட கணக்கு. அது ஸ்டாலினை மட்டுமே பார்க்கலையே. சசிகலா ஜெயிலிருந்து வந்தப்ப சசிகலாவை பார்த்தாரு. எடப்பாடியோட மனைவியா அம்மாவா அம்மா யாரோ இறந்தப்ப அவங்கள போய் பார்த்தாரு. பன்னீர்செல்வம் அம்மா இறந்தப்ப போய் பார்த்தாரு. அது ஸ்டாலினை பார்க்குறாரு. எல்லாரும் தான் வைகோ அம்மாவுக்கு எல்லாம் போனார்.
வைகோட அம்மா இருந்த கலைஞருடைய பார்த்தாரு. இப்போ உங்களுடைய மீட்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முந்தி ஃபுல்லாக திமுக மேலே தாக்குதல்களாக இருக்கும்.
ம் ம்
அப்போ என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, ஏன் அதிமுக தாக்கலை அப்படின்னா யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள தான் தாக்க முடியும்னு சொன்னீங்க.
ம் ம் ம்.
அது சரியான ஒரு பாயிண்ட். ஆட்சியில் கூட தாக்க முடியும். ஆனால் இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களை விட்டுட்டு நீங்கள் தாவாக்கா மேலேயே முழுக்க முழுக்க தவெக மேலேயே முழுக்க முழுக்க இருக்கீங்க.
அதுதான் இப்போ seeman அண்ணன் வந்து மருதுவர்களுக்கு மாலை போடுறப்ப தெளிவாக சொன்னார். இந்த வருஷம், போன வருஷம் அவர் மாநாட்டை காமிச்சு காமிச்சு இந்த போர் வீரர்களை, சுதந்திர போராட்ட வீரர்களை, விடுதலை வீரர்களோட இதை காட்டாமே விட்டுட்டீங்க, அவர் மாநாடை பெருசாக காட்டிட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ seeman அண்ணன் சொன்னார், இந்த முதலைகள் நிறைந்தது இது, இது வந்து நம்மளை அரசியல்ன்றது சாதாரணது கிடையாதுன்னு நான் சொன்னேன்.
ம்
சொன்னதுக்கு நீ அடுத்த நாள் மாநாட்டில் எனக்கு நக்கல் பண்ணுற, நேரடியாக பேசுகிறப்ப சொன்னேன்னு seeman அண்ணன் இப்போ இந்த வருஷம் பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ம்
அப்போது உனக்கு நக்கல் மண்ணாங்கட்டியாக இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்துட்டு ஒரு மூலக்காரனை, ஒரு புரட்சியாளனை, ஒரு கொள்கையாளனை, அன்றாடம் களத்தில் நிற்கிறவனை பார்த்தா உனக்கு நக்கலாக இருக்கா? அப்போ பதிலுக்கு நம்ம பேசக்கூடாதா?
இல்லை, அவர் அவரோட மேடை பேச்சில் பார்த்தீங்கன்னா அவர் திமுகவை மட்டும்தான் தாக்கியிருக்காரு.
ம். மொதல் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் விக்கிரவாண்டி அவர் எதையுமே உபயோகிக்கல.
பிஜேபி திமுக மட்டும் நீங்க நாம் தமிழர்ன்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கவே இல்லையே அவரு.
விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன, யார் பேர் மோடி பேர் சொன்னாரா, ஸ்டாலின் பேரை சொன்னாரா, யார் பேர் சொன்னார்?
இல்லை
பாயாசம் வெங்காயம் இப்படி தான் பேசினாரே ஒழிய இந்த நக்கல் தோ தோரணையில் இந்த மாதிரி அரசியலுக்கு வந்தால் இப்படி ஆகும்னு சொல்கிறாங்க, எனக்கு தமிழ் தேசியமும் ஒரு கண், இந்த ஒரு கண், அவ்வளோ விவரமாக இருந்தால் அறிவாக இருந்தால் வா, கருத்து வா, விவாதத்துக்கு வா. ஏன் அவங்க கட்சியிலேருந்து வராமல் பினாமி கட்சியை அனுப்பிட்டு இருக்கிறாங்க? பெண் பெண்கள் யாருமே இல்லையா? அவ்வளோ கூட்டம் காட்டுறீங்களே, யார் யூடியூப்லேயோ இல்லை எந்த முக்கிய இதுலையோ வந்து ஏன் வந்து பேசுறது இல்லை? கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை. இந்த மாதிரி இவ்வளோ நேரம் உட்காந்து அவங்களால பேச முடியாது. அதனால் அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்துகிற நோக்கம் இவருக்கு இல்லை. அரசியல் படுத்துகிற நோக்கம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப ஒரு க மாவட்ட கலந்தாய்வில் வந்து ஜாதி பேரை சொல்லி ஒரு பொம்பளை திட்டுது. எங்கள் பெரம்பூர் தொகுதியில் வந்து ஒருத்தர் தம்பி ஒருத்தர் எங்கள் கட்சியில் இருந்தார், வரப்பே சொல்லிட்டு தான் வந்தார். நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து போயிட்டார். ஒரு வருஷம் இருந்துட்டு நான் vijay கட்சி ஆரம்பிச்சா போயிருவேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு நாள் கட்சியில் இருந்தார் கொஞ்ச நாள். அவர் நல்ல தம்பி, அவர் தான் இப்போ மாவட்ட தலைவர் போல் அவங்க கட்சியில். பெரம்பூர் வட சென்னைக்கு ம அது மாதாவரத்துக்கு அவர் அங்கே பெரிய பெரிய போஸ்டர், நாளைய தமிழகமே சட்டமன்றம் எல்லாம் அவருக்கு அடித்து ஒட்டிட்டாங்க. ஒட்டி நல்லா சின்ன பையன் தான், நல்லா செல்வாக்காக இருந்தார். அவருக்கு கூட இன்னொருத்தர் துணைத் தலைவர்னு போட்டிருக்காங்க. விஜய்க்கு ரெண்டு பேரும் தோளில் கை போட்டு அந்த படம்லாம் இருக்குது. அவன் வீட்டுக்கு போய் அருவாளோட போய் வெட்ட போயிருக்கிறான் அவரை, யாரோ பிரபுவை. அது புகாராகி எல்லாம் வெளியே வந்துருச்சு. அப்போது இன்னும் ஆரம்பிக்கல, ரெண்டு மாநாடு தான் நடந்திருக்கு. இன்னும் அரசியல் படத்துலன்றதுக்காக சொல்கிறேன். அப்போ பிரபு வேட்பாளர் பாட்டினா என்ன பண்ணுவான் அவன்?
இல்லை இவனை வேட்பாளராக நிற்பான்றான், இவன் என்ன பண்ணுவான்?
இதெல்லாம் நீங்க ஒவ்வொரு இடங்கள்லையும் பல்வேறு உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கும்.
எல்லா கட்சியிலையும் இருக்கு ஐயா, கட்சி சமாளிக்க ஐயா, எல்லா கட்சியிலையும் இருக்கு.
வேட்பாளர் எல் எந்த கட்சியில இல்லாம இருக்கும். ம். இனிமே சமாளிப்பாங்க அவங்க.
காங்கிரஸ்ல இருக்கு.
இப்போ வந்திருக்க நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க நாற்பத்தோரு பேருக்கு நாற்பத்தோரு பேருக்கு நாங்க இருக்கிற பதினஞ்சு வருஷம் ஆகட்டும்.
வந்த உடனே நீ நீங்க எத்தனை வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு? ஆயிடுச்சு இல்லையா?
இல்லை இல்லை
பதினஞ்சு உங்களுக்கு உங்க கட்சியில ஆரம்பிச்சு பல பேர் வெளியில போய் கட்சியை விட்டு வெளில போயிருக்காங்க.
ம் ஆமாம் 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 ம் ம்
நீங்க பல பேர் நீக்கிருக்கீங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு புதுசா கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருடம் முடியுது. ஒரு வருஷம் முடிஞ்சு
மூணு வருஷம்ன்றாங்க கணக்கு, ரெண்டு வருஷமா இல்லை இல்லை.
மூணு வருஷம்லாம் கிடையாது, ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு.
இதெல்லாம் சிம்டம்ஸ் எங்கேயாவது இவங்க தனித்துவமாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இந்த நாற்பத்தோரு உயிர் ஒரு பெரிய சாம்பிள் நம்மளுக்கு எடுத்துக்காட்டு. வேற எங்கேயாவது இவங்க தனித்துவமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அரசியலுக்கு இவங்க ஒரு வயசுக்கு வந்துட்டாங்க, மூளை இருக்குது. இப்போ ராகுல் காந்தி பேசுறாருல, ராகுல் காந்தி
நீங்க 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 vijay இப்படி சொல்றீங்க. இல்ல இல்ல முக்கியமான இங்க கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம்
அதாவது திமுகவை தவிர திமுக முழுக்க முழுக்க விஜய வந்து எதிர்க்குது.
ம் ம் எதிர்க்கல.
ஏன்னா அவர் இங்கே தான் இருக்கிறதுனால. ம்.
ஏன்னா இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு?
அது அரசு பரம். நீங்க இன்னும் ம்.
பேருந்தை ஜப்தி பண்ணுன்னு சொன்னுச்சா இல்லையா? சொல்லி ஏன் என்ன காவல்துறை பண்ணல?
நீங்க சென்னை ஹைகோர்ட்டோட இது சுப்ரீம் கோர்ட் கேன்சல் ஆயிடுச்சு, கேன்சல் பண்ணிட்டாங்க தெரியுங்களா?
அது அதுக்கப்புறம் நடந்தது. இடைப்பட்ட காலத்தில் ஒரு நெருக்கடி,
ஒரு நபர் கமிஷன் ஆரம்பிச்சா இது இது இதுவே vijay தரப்புக்கு பெரிய வெற்றின்றாங்க. சிபிஐ அமைச்சது.
இது இடைக்கால தடை தானே, விசாரணை ரொம்ப நாள் ஓடும். ஆனால் வந்து காவல்துறையை வந்து கேள்வி கேட்டாங்க. அப்போ ஏன் பண்ணலை அரசு? ஏன் ஏன்டா நீ தாமதமாக வந்து நான் அங்கேயே மண்டையில் தட்டி அப்படியே ஃப்ளைட்டில் போடான்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால் இப்போ அவங்கள நல்லா தளர்வு விட்டனால தான்.
நீங்க திருப்பி ஒருத்தரை அனுப்பினா நீங்க என்னென்ன கெட்ட பேர் போடும் அரசுக்கு.
ம் வந்த மக்கள் போவான் தளர்வா. ஏன்னா இப்போ மற்ற
ஏற்கனவே தடை தடைன்றாங்க, அவங்களுக்கு பேச அனுமதி கிடையாதுன்றாங்க.
என்ன பேசுவாருங்க? ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க. அவரை எங்கேயாவது கூப்பிட்டு வச்சு நீங்கள் கூட என்ட்ரி எடுங்களேன்.
ம்.
vijay எடுத்துங்க பார்ப்போம், சவாலை சமாளிங்க பார்ப்போம். விஜயை ஒரு மணி நேரம் கூட வேணாம், பதினஞ்சு நிமிஷம் தாண்டி ஒரு என்ட்ரி எடுங்க. எவ்வளோ நேரம் பேசுகிறாருன்னு பார்ப்போம். seeman அண்ணனே வேணாம், நான் கூட வேணாம். எங்கள் கட்சியில் சின்ன பிள்ளைங்க யாராவது இருந்தால் கூட கூப்பிட்டு வருவோம். பிறந்து ஒரு அஞ்சு மாதம் ஆன குழந்தை, இல்லை அஞ்சு மாதம் குழந்தை பேசாது, அஞ்சு வயசு குழந்தைய கூப்பிட்டு வருவோம். அதை தாண்டி வந்தாலும் பேச சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை நீங்க பேச்சு மட்டும்தான் நீங்க ஒரு ஒரு மக்கள்.
பேச்சுனா உள்ளே இருக்குது வெளியே வரணும்ல ஐயா, உள்ளே இருக்குது வெளியே வரணும்ல.
ம். இப்போ ஒரு சில பேர் மேடை பேச்சு சரளமா வரும், ஒரு சில பேருக்கு மேடை பேச்சு சரளமா வராது.
ம் எது இப்போ காமராஜருக்கு அதான் பண்ணலன்னு சொல்கிறேன்ல, காமராஜருக்கு மேடை பேச்சுனால அக்டோபர் ரெண்டு காமராஜர் நினைவுனால உன்னால் கொண்டாட முடியல.
ஆமா, அவ அவருக்கு மேடை பேச்சு சரளமா வராது.
உனக்கு அஞ்சு வழி வழிகாட்டியில் அவர் ஒரு சிலையை வச்சிருக்கிற, எல்லாம் வச்சிருக்கிற, கொண்டாட முடியல. உன் பக்கத்திலே பேரறிஞர் அண்ணா சிலை இருக்குது, அவர் படம் போட்டு நீ எல்லாம் நடத்திட்டு இருக்கிற. நாகப்பட்டினத்தில் பேசுகிற, நாகூர் வேளாங்கண்ணி மாதா, நாகூர் ஆண்டவர், அப்புறம் ஏதோ ஒரு காளியம்மா கோயில், இது மூணு மட்டும் உனக்கு சொல்ல தெரியுது, எழுதி கொடுத்துருக்காங்க ஸ்கிரிப்டில். டேய் பக்கத்துலேயே அவன் வழிகாட்டி நிற்கிறான்பா. அப்போ அது சிலையா, இது நீ சிலையா?
வேலுநாச்சியார் கூட தான் வச்சிருந்தாரு.
வேல்நறைய வச்சிருந்தார். நான் கேட்குறது நாகப்பட்டினத்தில் ஒரு சினாரியோ.
அஞ்சு பேர்ல வேலுநாச்சியார் அவர் அவனுடைய அடையாளமா வச்சிருந்தது.
சரி, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எந்த ஒரு இயக்கம் ஒரு கட்சி, நீங்கள் கோயில் குளம் எங்கே போனாலும் ஒரு திருநீர் பூசுகிறோம், இல்லை ஒரு துண்டு கொடுக்குறாங்க, இல்லை ஏதாவது தோலில் இப்போ போட்டுக்கிறோம், பரிவட்டம் கட்டுறாங்கன்னா அதை காலில் மிதிப்பீங்களா? ம் எதாவது காலில் மிதிப்போமா? கட்சி கொடி எங்கள் எங்கள் கட்சியிலலாம் இந்த தலையில் கட்டினாலே திட்டுவாங்க, கட்சி கொடியை தலையில் கட்டக்கூடாதுடா, இந்த கத்து தொப்பியை வந்து இப்படி திருப்பி போடுறது அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு தூக்கி எறிகிறாங்களே. கட்சி ஆரம்பிச்சுலேருந்து எந்த ஒரு நாயாவது சொல்லியிருக்கானா? நீங்கள் அடிப்படை தகுதி இருக்காங்க.
உங்கள் அம்மா படம் போட்டு உங்கள் அம்மா நினைவாக ஒரு துண்டு போடுறீங்க, அதை கீழே காலில் போட்டு மிதிப்பீங்களாங்க நீங்கள்? முட்டாளுங்க. அடிப்படை அறிவே இல்லைன்னு அதில் தான் தெரியுதுல உங்களுக்கு. அப்புறம் போயிட்டு vijay வந்தால் எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார், ஆளுங்கட்சி தலைவர் ஆயிடுவார்னா எப்படி ஆக முடியும்? இந்த துண்டை தூக்கி தூக்கி எறிகிறாங்க, காலில் மிதிப்படுது துண்டு.
ஒரு ரெண்டாயிரத்தி
இந்த ஆளே வாங்கி அப்படி சுற்றிட்டு மண்டையில் தேய்க்கிறாரு.
இல்லை, நீங்கள் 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 சொல்கிறதெல்லாம் ஒரு கொள்கை ரீதியாக தவறாக இருக்கலாம்.
ம்
உங்கள் உங்களுடைய தொண்டர்களும் தொண்டர் அவங்களோட தொண்டர்களும் வித்தியாசம் அதிகமாக இருக்கலாம்.
இது ரசிகர், தொண்டர்னே சொல்லாதீங்க, ரசிகர்.
சரி, நீங்கள் சொல்கிற ரசிகராகவே இருக்கலாம்.
ம்
ஆனால் தேர்தலோட முடிவு ஒன்று காமிக்கும்ல.
ம்
ஒருவேளை மக்கள் ஆதரவு இருந்தால் என்ன செய்யறது?
ஐயா முதல்ல வந்து நிற்கட்டேங்கய்யா. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த வேட்பாளர் நிப்பாட்டுறது. இப்போ எங்கள் கட்சியிலேயே எல்லா கட்சியிலையுமே வந்து இப்போ காங்கிரஸ் எடுத்துப்போமே, பழைய பீங்கா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம் கோஷ்டி, திருநாவுக்கரசு கோஷ்டி, அழகிரி கோஷ்டி, இத்தனை கோஷ்டி இருக்கும். அடிச்சுப்பாங்க, வெட்டிப்பாங்க. ஆனால் வேட்பாளர் ஒருத்தங்க நிப்பாட்டினா வேறு வழி இல்லாமல் அமைதியாக போயிடுவாங்க.
ம்
இங்கே என்ன ஆகுன்னு தெரியாதே. நீ நாற்பத்தோரு பேருக்கே நீ பதில் சொல்லாதவன் உன் கட்சிக்குள்ளே ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டானா என்ன பண்ணுவேன்? புஷியானந்த பஞ்சாயத்து பண்ணுவாரா இல்லை எவன் பண்ணுவார்? vijay இதை வேட்பாளர் அறிவிச்சானா அவனை அடிச்சு விட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது ஒன்று. அப்போ இவங்க கூட்டணி அமைச்சாங்கன்னா அதில் கூட இப்போ ஒன்றும் இல்லை. வைகோ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் என்னமோ முப்பது சீட்டு என்னமோ கேட்க போனார் ஜெயலலிதா கிட்டே கருணாநிதி கிட்டே. அப்போ எட்டு சீட்டுக்கு மேலே தரலன்னு தேர்தலை புறக்கணிச்சார். இப்போ ஒன்றும் இல்லை, நான் வைகோ மாதிரி ஆள் அப்போ இருந்தாங்க. vijay கிட்டே கேட்பேன், நாற்பது சீட்டு நாற்பது பேர் பேரை சொல்லிட்டாங்கன்னா சொல்லுவாரா? புரியுதா உங்களுக்கு?
வேட்பாளர் கிடைக்காதுன்றீங்க.
வேட்பாளர்னு இந்த இந்த ஆட்கள் யாரை நிப்பாட்டுவார்? அதான் கேட்டேன்ல, என் புருஷனை விட எனக்கு vijay தான் பிடிக்கும், இருபத்தேழு வருஷமாக லவ் பண்ணுறேன், அவருக்காக காத்திருக்கிறேன், இதுதான் வேட்பாளரா? இவங்க தான் வேட்பாளரா இல்லை வெளியே வாடகைக்கு எடுப்பியா வேட்பாளரா?
அதெல்லாம் ஒரு மீடியாவில் ஒரு நாலு பேர் ஒரு இதுக்காக பே ஒரு வெளிச்சத்தை கண்டா பேசுறது.
ஏங்க அது கண்டனம் தெரிவிக்கணுமா இல்லைங்க? கண்டனம் தெரிவிக்கணுமா இல்லையாங்க? மீடியா வெளிச்சத்துக்கு பேசுகிறாங்க, எப்பா இது நம்ம கட்சி கொள்கை கிடையாது, ஒரு மகளிர் இப்படி தான் இருக்கணும், நெறிமுறையாக இருக்கணும்.
நீங்கள் நிர்வாகிகள் சொன்னால் நீங்கள் கோபப்படலாம். ஒரு பெரிய மாநாடு, ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க, அந்த இடத்துல வந்தால் என்ன பண்ணுறது அப்புறம்?
ஏங்க எல்லா கட்சியிலையுமே அப்படி சொல்கிறாங்க, எல்லா கட்சியிலையுமே அப்படி சொல்கிறாங்க. அப்போ நீ சொல்லணும், சரி பேசிட்டாங்களா, இப்படிலாம் பேசாதீங்கங்க, கட்சிக்கு வரப்பன்னு பேசணும்ல. நீ வந்து ரசிகர்களை வச்சிருக்கிறப்ப போலீஸ் மாதிரி நீனும் அறிக்கை விடக்கூடாது. போலீஸ் வந்து விதிமுறைகளை எழுதி கொடுப்பாங்க, இந்த இதில் ஒலியோட அளவு இவ்வளோ இருக்கணும், இது இருக்கணும், கூட்டம் இப்படி நடத்தணும்னு. நீ ஒரு அறிக்கை விடுறாராம். அந்த நாலு நிமிஷம் வீடியோவை நீ மான அந்த கூட்டம் கூட்டுறதுக்கு முன்னாடியே போட்டிருந்த அப்படின்னா உன் மூஞ்சை பார்த்துட்டு சொல்லிட்டாருன்னு கூட வீட்டில் உட்காந்துருந்துருப்பாங்க. அப்போ இந்த ரசிகர்களை எப்படி டீல் பண்ணணும், ரசிகனை எப்படி தொண்டனாக மாற்றணும், இந்த ஒரு அடிப்படை அறிவே இல்லை. அதுக்கான காரணங்கள் அந்த துண்டு சொன்னேன்.
ம்
நீங்கள் அதை ஆன்மீகமாகவும் எடுத்துக்கலாம், வீட்டில் எடுத்துக்கலாம், எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கட்சி கோட்பு கொள்கை கோட்பாடு. இப்போ நாம் தமிழர் புலி கொடினா என்ன? ராஜராஜ சோழனுடைய கொடி, அவர் வந்து பக்கவாட்டில் இருந்துச்சு. அதை அப்புறம் தேசிய தலைவர் பிரபாகரன் அந்த எடுத்தார், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எடுத்தார். இப்போ அங்கே ஒரு எபிசோடு முடிஞ்ச மாதிரி அங்கே இன இன அழிப்பை முடிச்சிட்டாங்க. அடுத்து நாங்கள் கிளம்பியிருக்கிறோம். அப்போ நம்ம வரலாறை பிடிச்சி தொட்டும் தொடரும் பாரம்பரியன்ற மாதிரி அந்த புலி கொடியை தூக்கிட்டு போவோம்டா, ராஜராஜ சோழன் கொடியை தூக்கிட்டு போவோம்டான்னு வரோம். அந்த கொடியை நான் போட்டு கீழே மிதிப்பேனா? இல்லை என் வேர்வையை தொடச்சி தூக்கி எறிவேனா? இல்லை seeman ஐ பார்த்தோன்னா பஸ்ஸில் தூக்கி எறிவேனா? இல்லை வண்டியில் தூக்கி எறிவேனா? அதை சொல்லணுங்க அவங்க. நீ ஒரு ரெண்டு யானையை கொண்டு வந்த, சரி நான் அப்போல்லாம் ரொம்ப ஆதரவாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதை யானை பூனை புலிலாம் வருதுன்ற போல். அதை எக்ஸ்பிளைன் பண்ணனா மாநாட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மாநாட்டில் பண்ணவே இல்லையா அவர். கொடிக்கு என்ன விரிவாக்கம்? வாகை மலர், ரெண்டு யானை இருக்குது, அதுக்கு என்னன்னு சொன்னாரா? சொல்லலை. அப்போ இந்த மாதிரி அடிப்படை நோக்கம், அந்த பேஸ்லெஸ் அதனால் இது பிஜேபி கணக்கு போட்டாலும் பிஜேபிக்கும் அறிவு இல்லைன்னு அர்த்தம், அதிமுக விஜயை பிடிச்சி இழுக்கணும்னாலும் அறிவு இல்லைன்னு அர்த்தம். அவர் என்ன செய்யறாருன்னு தனியாக தான் விட்டு பாருங்க.
கண்டிப்பா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட நெருங்கும் பொழுது இதற்கு பல்வேறு விடைகள் தெரியும். தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, நன்றி ஐயா.